ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வழியில் ஹிந்தி கற்கலாம் அப்படிங்கிறக்காக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நீ ஒரு செயலை செய்கிறதுக்கு அப்படின்னா நீ வா, நீ போ, நீ உட்கார் அப்படின்றதற்கான வேர்ட்ஸு, அதை எப்படி வந்து சென்டென்ஸில் சொல்கிறது அப்படின்றதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போது அதனுடைய கண்டினியூட்டியாக நீங்கள் செய்யுங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாருங்கள். பியூர் தமிழில் நம்ம எப்படி சொல்லுவோம்? நீங்கள் வாருங்கள், நீங்கள் போங்கள், நீங்கள் படியுங்கள், நீங்கள் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து நாம் எப்படி சொல்லலாம், ஒவ்வொரு சின்ன சின்ன வேர்ட்ஸ்க்கெல்லாம் எப்படி சொல்லலாம் அப்படின்றதும் நம்ம லாஸ்ட் வீடியோக்கும் அதற்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது ஒரு சில வினைகள், அதாவது ஒரு வாக்கியத்தை வா, போ, படி, எழுது, சாப்பிடு, உட்காரு, எழு, நட, எடு, கொடு அப்படின்றதற்கான ஒரு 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 சில விஷயங்களை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த வார்த்தைகளை எப்படி வந்து நாம் நீ செய், நீ வந்து ஒரு விஷயத்த பண்ணு அப்படின்றதற்காக எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி சொல்லணுன்றதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போது அதே வார்த்தைகளை நீங்கள் செய்யுங்க, நீங்கள் அதாவது ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன், இல்லை நம்மளோட பெரியவங்க, நம்ம அம்மா அப்பா எல்லாமே நம்மளோட ஒரு சில டைம் வந்து நம்மளோட சின்னவங்களாகவே இருந்தாலும் ஒரு சில ரீசனுக்காக நம்மளை விட ஒரு உயர் பதவியில் இருக்காங்க, இல்லை நம்ம வந்து அவங்கள ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம், ஏதாவது ஒரு ரீசன் போது நம்ம ஒரு ரெஸ்பெக்டாக பேசுவோம்ல. ஸோ அந்த மாதிரியான டைமில் அவங்கக்கிட்ட எப்படி இந்த வார்த்தைகளை நாம் யூஸ் பண்ணுறது அப்படின்றதா வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அதில் பார்த்தோம் இல்லையா, ஆ அப்படின்றது வா, கம். அதுவே வந்து நீ வா அப்படிங்கிறதுக்கு தும் ஆவோ அப்படின்னு நாம் இதுவும் வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுமே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. ஏன்னா ஒரு கண்டினியூட்டியோடு தான் நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கு புரியணும். எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வேறு வேறு விஷயங்களை மாற்றி மாற்றி எடுத்தால் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படிங்கிறக்காக நான் ஒரு கண்டினியூவாக அப்படியே மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டிருந்தேன். நான் இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படிங்கும்போது தும் ஹூ அப்படின்னு வரும். நீ செய்கிறாய் அப்படிங்கும்போது தும் ஹோ அப்படின்னு வரும். யஹு வஹு அதை மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த சென்டென்ஸ் முடியும் போது ஹைன்னு வரும். நான், நாம், நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூரல் ஃபார்முக்கு ப்ளஸ் ரெஸ்பெக்டாக பேசும்போது ஹை அப்படின்னு வரும்னு சொல்லியிருந்தேன். நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி தான் நீ செய்கிறாய் அப்படின்றதும் நீங்கள் செய்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், நீங்கள் செய்கிறீர்கள் அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரியான அந்த வார்த்தை பிரயோகம் எப்படி மாறுதோ அதே மாதிரி தான் ஹிந்திலேயும் நம்ம அதற்கான வார்த்தை வந்து மாறும். ஓகேவா? அந்த மாற்றத்திற்கான வார்த்தைகள் அப்படின்றது தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு சென்டென்ஸில் நாம் யூஸ் பண்ணும்போது மாறிட்டே இருக்கும். ஓகேவா?
இப்போது ஆ அதாவது வா அப்படின்றது நீன்னு யூஸ் பண்ணும்போது ஆவோன்னு மாறும். ஆப் அப்படின்றது நீங்கள். அப்போது ஆயியே, ஆப் ஆயியே நீங்கள் வாருங்கள். நீ வா, நீங்கள் வாருங்கள் அப்படின்றதற்கும் வேறுபாடு வித்தியாசம் இருக்கு இல்லையா, டிஃப்ரென்ஷியேட் இருக்கு. ஸோ அப்போது நீங்கள் வாருங்கள் அப்படிங்கும்போது ஆப் ஆயியே நீங்கள் வாருங்கள், ப்ளீஸ் கம். ஆப் ஜாயியே நீங்கள் போங்க, செல்லுங்கள், போங்க, ப்ளீஸ் கோ. அப்போது ஆயியே ஆன்ற வேர்டு தான் வந்து ஆயியே. ஜா அப்படின்ற வேர்டு ஜாயியே. படு அப்படின்ற அந்த வேர்டு வந்து படியே. அந்த மாதிரி ஏ இஏ இஏ அப்படின்றது வருது இல்லையா? அப்போது ஆப் படியே நீங்கள் படியுங்கள், ப்ளீஸ் ரீட். ஆப் லிக்கியே நீங்கள் எழுதுங்கள், ப்ளீஸ் ரைட். ஆப் தேக்கியே நீங்கள் பாருங்கள், ப்ளீஸ் சி. ஆப் காயியே நீங்கள் சாப்பிடுங்கள், ப்ளீஸ் ஈட். ஆப் காயியே நீங்கள் பாடுங்கள், ப்ளீஸ் சிங். காயியே காயியே தேக்கியே லிக்கியே அப்படின்னு அந்த ஏ அப்படின்னு வருது இல்லையா? அந்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதுங்கள், பாருங்கள், சாப்பிடுங்கள் அப்படின்றோம்ல, அந்த ரெஸ்பெக்டுக்கான அந்த ஒரு வார்த்தையாக தான் வந்து இந்த தேக்கியே லிக்கியே காயியே அப்படின்னு வருது. ஓகேவா? இப்போது இங்கே இதனுடைய அந்த வார்த்தைகள் மட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஆப் அப்படின்றத சேர்த்து இந்த ஒரு சில வார்த்தைகளையும் பார்க்கலாம். ஓகேவா? ஆப் சோயியே நீங்கள் உறங்குங்கள், தூங்குங்கள். ஆப் பைட்டியே நீங்கள் அமருங்கள், உட்காருங்கள். ஆப் உட்டியே நீங்கள் எழுந்திருங்கள். ஆப் சளியே நீங்கள் நடங்க, நீங்கள் வந்து நடந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆப் கரியே நீங்கள் செய்யுங்கள், இந்த செயலை நீங்கள் செய்யுங்க. ஆப் லீஜியே நீங்கள் எடுங்க. ஆப் தீஜியே நீங்கள் கொடுங்கள். ஆப் பிஜியே நீங்கள் குடியுங்கள். தும் அப்படின்னு வரும்போது பிஓ நீ குடி அப்படின்னு சொல்லுவோம். இதே நீங்கள் குடிங்க, நீங்கள் அருந்துங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிஜிஏ. ஓகேவா? அதாவது பிஜிஏ, இது வந்து பிஓ, இது பிஜிஏ. நம்ம இப்போ வந்து ஜஸ்ட் இந்த வார்த்தைகளை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் அடுத்தடுத்த லெவல் போகும்போது நம்ம நல்லா வந்து இன்னும் வந்து வேறு வேறு வார்த்தைகள் சென்டென்ஸு பெருசாக வரும்போது எப்படி எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே, ஆப் சுனியே நீங்கள் கேளுங்கள். ஆப் சீக்கியே நீங்கள் படியுங்கள். ஆப் கேலியே நீங்கள் விளையாடுங்கள். ஆப் லாயியே நீங்கள் கொண்டு வாருங்கள். ஆப் போலியே நீங்கள் சொல்லுங்கள், பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த ஒவ்வொரு வீடியோஸும், அதாவது தமிழ் வழியில் ஹிந்தி கற்கலாம் அப்படின்ற இந்த ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு லெசனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுறதுக்கான ஒரு மோட்டிவும் எனக்கு கிடைக்கும். அண்ட் then உங்களுக்கும் இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது எனக்கும் தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.